பாராளுமன்ற நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழு ரெண்டின் கீழ் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கௌரவ டி கே லால்காந்த் அவர்களை புதன்கிழமை இன்று கேட்பதற்கான கேள்வி. இலங்கை மக்களின் பிரதான வாழ்வாதார தொழிலாக அமைந்திருப்பது விவசாயம். அதிலும் நெல் உற்பத்தி செய்யும் விவசாயிகளும் நெல் உற்பத்தியையே பிரதான துறையாக கொண்ட மாவட்டங்களும் இலங்கையில் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து காலப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக நாட்டின் பல மாவட்டங்களில் நெற்செய்கை வீழ்ச்சியடைந்துள்ளது. தங்களது சிறு கையிருப்புகளை வைத்து விவசாய செய்கையில் ஈடுபட்ட, அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பருவகால காலபோக நெற்செய்கையில் ஈடுபட்ட விவசாயிகள் இந்த பாதிப்பினால் கையறு நிலைக்கு வந்துள்ளார்கள். பலர் அடுத்த சிறுபோக விதைப்பு பற்றி சிந்திக்க முடியாத அளவுக்கு நட்டமடைந்துள்ள விவசாயிகள் தம்மை அடுத்த கட்டத்திற்கு தூக்கி விடுமாறு கோருகின்றனர். கேள்வி ஒன்று, இந்த அடிப்படையில் நாடு பூராகவும் வெள்ளத்தால் அழிவடைந்துள்ள நெல் விவசாய நிலங்களின் அளவு எவ்வளவு? இரண்டாவது, எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர்? மூன்று, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான காப்புறுதி, நட்ட ஈடு அல்லது நிவாரணம் வழங்கும் திட்டம் ஏதேனும் அரசால் முன்னெடுக்கப்பட்டுள்ளதா? நான்கு, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எத்தனை ஏக்கர் நில நெல் விவசாய நிலங்கள் பாதிப்படைந்துள்ளன? அதற்கான நிவாரண திட்டம் யாது?
එතුමාගේ ප්‍රශ්නය සඳහා සති දෙකක කාලයක් ලබා දෙන ලෙස ඉල්ලා සිටිනවා.
Yes, honorable member.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் சென்ற வாரமும் வெளிநாட்டு அமைச்சரிடம் கேட்ட கேள்விக்கு இரண்டு வாரங்கள் அவகாசம் கேட்டிருந்தார்கள். இதுவரை விடை கிடைக்கவில்லை. இப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய அந்த அவகாச காலத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். தயவு செய்து விடை தாருங்கள். குறிப்பாக இது உடனடியாக செய்யப்பட வேண்டிய விஷயம். கௌரவ சபாநாயகர் அவர்களே, நான் இது இந்த வயல்கள் அழிவடைந்திருக்கிற வயல் நிலங்கள், குறிப்பாக நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் எடுத்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வயல் நிலங்களுடைய படங்கள் இவை. நான் இவற்றையும் சபாபீடத்துக்கு சமர்ப்பிக்கிறேன். முக்கியமாக நெல்லுக்கான உத்தரவாத விலை நேற்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஜனவரி மாதம் தொடக்கத்திலேயே நெல் அறுவடை தொடங்கியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வடக்கு கிழக்கு விவசாயிகள் ஜனவரி மாதத்தில் அறுவடை செய்ய தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் நெல் உத்தரவாத விலை நேற்று வருகிற பொழுது கிட்டத்தட்ட ஐம்பது வீதம் சில மாவட்டங்களிலும் சில மாவட்டங்களில் தொண்ணூறு வீதமான நெல் அறுவடை முடிந்திருக்கிறது. ஆனால் அங்கே இருக்கின்ற அந்த நட்ட வீட்டுக்கு பொறுப்பான இன்சூரன்ஸ் செய்கின்ற அதிகாரிகள் சொல்றார்கள், தங்களுக்கு இருக்கிற சில கிரைட்டீரியா, தங்களுக்கு இருக்கிற சர்க்குலர்ஸ் படி தாங்கள் இப்படித்தான் செய்ய முடியும் என்று அந்த ஃபோம் வழங்குகின்ற நடவடிக்கையை கூட நிறுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் ரெண்டு வாரம் கேட்கிறீர்கள், அங்கே நட்டஈடு வழங்குவதற்கான ஃபோமை கிளிநொச்சி மாவட்டத்தில் வழங்காமல் நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் சில மாவட்டங்களில் வழங்குகின்றார்கள். அதையாவது தயவு செய்து உடனடியாக அந்த விண்ணப்ப படிவங்களை வழங்கி விவசாயிகள் தங்களுடைய நட்டஈட்டை பெற்றுக் கொள்வதற்காவது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட முப்பது பை நெல் அறுவடை செய்யப்படும் என்றால் இம்முறை பன்னிரண்டு அல்ல பத்து பை தான் அறுவடை செய்திருக்கிறார்கள். மிக மோசமாக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக நான் நினைக்கிறேன், நீங்கள் கௌரவ அமைச்சர் அவர்களே இந்த விண்ணப்ப படிவங்களை அவர்களுக்கு திரும்பவும் வழங்கி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்க உதவுமாறு நான் இந்த இடத்துல மிக வினயமாக உங்களை கேட்கிறேன்.